S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மிக குறைந்த விலையில் மொத்தம் நான்கு மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்கு. இரண்டு சினை மாடுகள், இரண்டு கிரா கிடாரி கன்றுகள், இரண்டுமே நல்ல தரமான விலையில தான் விற்பனைக்கு வந்திருக்கு. வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்பவும் பயனுள்ள வீடியோவாக இந்த வீடியோ அமைஞ்சிருக்குன்றதுல எந்த சந்தேகமும் கிடையாதுங்க. முதலாவதாக இந்த கருப்பு சட்டை சினை மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாம். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, வெறும் ரெண்டு பல் தலையீத்து சினை கிடாரிங்க. நல்ல உயரமான கிடாரி, அளவான உடலமைப்புடைய கிடாரிங்க. லைட்டாக உடச்சல் இருக்குது, ஆனால் நல்ல மாடு, நல்ல ஒரு பால் வர்க்கமான ஒரு ஹெச்எஃப் மாடுங்க. மாட்டை இன்னும் நாம் நல்ல தீவனம் கொடுத்து மெருகேற்றினா இன்னும் பக்காவாகிடுங்க. மாட்டோட குவாலிட்டி பொறுத்தளவுக்கு நல்ல ஆவரேஜாக நல்ல உடலமைப்போடு விற்பனைக்கு வந்திருக்கு. தலைச்சனுக்கே ஒரு பன்னெண்டு லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த உடம்புக்கு தாராளமாக இந்த மாடு பன்னெண்டு லிட்டர் கறக்கும். நல்ல ஒரு தீவனம் எடுக்கக்கூடிய மாடு, நல்ல பெரு மாடு, நல்ல உயரத்தில் நல்ல நீள நெட்டில் இருக்கக்கூடிய ஒரு தலைச்சங்கடாரியாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருக்குங்க. இந்த மாட்டுக்கு சுழி தவறு கிடையாது, சுழி சுத்தமாக இருக்குது. மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்பது மாதம் சினையாக பத்து நாள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல ஒரு ஆவரேஜான உடல் அமைப்பில் நல்ல நீட்டு போக்கான ஒரு கருப்பு சட்டை ஹெச்எஃப் சினை மாடுங்க. ஒரு ஆறு ஏழு ஈத்துக்கு தாராளமாக வச்சு பயன்படுத்த மிகச்சிறந்த மாடாக இருக்கும், அதில் எந்த சந்தேகமும் கிடையாதுங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்க்கும்போது சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலையை நீங்கள் தமிழ்லேயே பார்த்துட்டு இருப்பீங்க, இருந்தாலும் என்னோட சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக சொல்கிறேன். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை ரூபாய் நாற்பதாயிரம் ரூபா கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்கேங்க. ஹெச்எஃப் மாட்டில் வளர்க்கறதுல ஆர்வம் இருக்கக்கூடிய நண்பர்கள் இந்த மாட்டை தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாங்க. வெறும் ரெண்டு பல்லுக்கு சுழி சுத்தத்தோடு சாதுவான பொறுமையான குணம் கொண்ட மாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. நீங்கள் பல்லையும் பார்த்துக்கலாம், மாட்டோட பல்லு நல்ல ஒரு பால் வர்க்கமான மாடு. லைட்டாக உடச்சில் இருந்தாலும் நல்ல பால் வரக்கூடிய மாடாகவே அமைஞ்சிருக்கும். கண்டிப்பாக வேறு லெவல் வளம் தான் நான் சொல்லுவேன். வீடியோவில் இன்னொரு மாட்டோட டீட்டெயிலும் பார்க்கலாம் வாங்க. மொத மாடு கருப்பு சட்டை ஹெச்எஃப் கிடாரினா, இரண்டாவது மாடு ஒரு கிர்கிராஸ் சினை மாடுங்க. இது ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடு, ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணினா ஒரு பத்து டு பன்னெண்டு நாள் வரையிலும் டைம் பிடிக்கும். அதிகபட்சமாக ஒரு பதினைந்து நாட்கள் வரைக்கும் எடுத்துக்கும் அப்படின்றாங்க.
இந்த மாட்டோட உடலமைப்பும் நல்ல நேர்த்தியான உடலமைப்பு அமைஞ்சிருக்குங்க. நல்ல பெரு மாடு, நல்ல ஜைஜாண்டிக்காக இருக்குன்னா சொல்லலை. மாடு நல்ல உயரமான மாடுங்க, ஆவரேஜான உடல் அமைப்புங்க. மாட்டை கண்டிப்பாக நம்ம பக்குவம் பண்ணலாம். மாடு நல்லா தீவனம் எடுக்கக்கூடிய மாடு, நல்ல பல்லில் இருக்கக்கூடிய மாடுங்க, நல்லா தீவனம் எடுக்கும் மாடு. நல்லா நம்ம வந்து மெருகேற்றிக்கலாம். ஸோ தீவன பற்றாக்குறையினால தான் மாடு இப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாங்க. நல்ல ஒரு கறவை திறன் கொண்ட மாடு. ஒரு நாளைக்கு இதுவும் ஒரு பன்னெண்டு லிட்டர் வரைக்கும் கறக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. தலைச்சனுக்கே பத்து லிட்டர் கறவை தந்த மாடுங்க. இந்த மாட்டுக்கெலாம் வந்து நல்ல தீவனம் சரியான முறையில் கொடுத்தா இன்னும் கூடுதலான கறவை கூட தாராளமாக எடுத்துக்கலாம் அப்படின்றாங்க. இந்த மாட்டோட பல் பாருங்கள், ஆறு பல்லுக்கு தான் இருக்குது. ஆறு பல்லுக்கு ரெண்டாம் நேத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு. இதுவும் ஒரு பன்னெண்டு லிட்டர் வரையிலும் கறவை தாராளமாக கொடுக்கும் அப்படின்றாங்க. நல்ல ஒரு கிர்கிராஸ் மாடு, எல்லா கிளைமேட்டும் ஈஸியாக அடாப்ட் பண்ணிக்கும். அதே டயத்துக்கு நல்ல ஃபேட்டஸ்னு வரக்கூடிய மாடாகவே இந்த மாடு அமைஞ்சிருக்குன்றதில் எந்த சந்தேகமும் கிடையாதுங்க. நீங்கள் ஒரு ரீசனபிள் ப்ரைஸில் மாடு பார்க்குறீங்க, ஒரு ஆவரேஜான கறவை திறனில் பார்க்குறீங்க, அதே கறவை நல்ல ஃபேட்டஸ்னபிளாக பார்க்குறீங்கன்னா அந்த கிர்கிராஸ் மாடு உங்களுக்கு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்க்கும்போது ரூபாய் நாற்பதாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. வீடியோவில் பார்த்த இது வரைக்கும் பார்த்த ரெண்டு மாடுகளுமே ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸ் தாங்க. மாடு நம்மளும் நல்லா மெருகேற்றிக்கலாம், நல்ல தீவனம் எடுக்கக்கூடிய மாடுகள் தான். இளம்பொருள், நல்ல ஒரு கறவை திறன் கொண்ட மாடுகளாகவே ரெண்டுமே விற்பனைக்கு வந்திருக்கு. கிளைமேட் நல்லா தாங்கக்கூடிய மாடுகள் தான், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. தலா நாற்பதாயிரம் நாற்பதாயிரம் கேட்குறாரு மாட்டின் உரிமையாளர். மூன்றாவதாக இரண்டு கிடாரிகள் இருக்குது, அத்தோட விற்பனை பதிவையும் பார்த்துடலாம் வாங்க. இந்த இரண்டு கன்றுகளுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா இந்த ரெண்டு வகையாக பிரிச்சுக்கலாம். ஒரு சின்ன கன்று மொட்டை கன்று, பெரிய கன்று கொம்பு கன்று, இந்த ரெண்டு வகையாக பிரிச்சுக்கலாங்க. பெரிய கன்றோட வயது அப்படின்னு பார்த்தோம்னா எட்டு மாத வயது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த மொட்டை கன்று, அதாவது சின்ன கன்றோட வயது அப்படின்னு பார்க்கும்போது ஏழு மாத வயதுடைய கிடாரி கன்று அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த இரண்டு கன்றுகளும் முதல்ல பார்த்த ரெண்டு சினை மாடுகளும் சுழி சுத்தந்தாங்க. நல்ல ஒரு வளமான கிடாரி கன்றுகள் தான். அதாவது ரெண்டுமே நல்ல ஒரு பால் வர்க்கமான கன்று அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. என்னதான் பால் வர்க்கமான கன்றாவே இருந்தாலும் ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸில் தான் இந்த கன்றுகள் இரண்டுமே விற்பனைக்கு வந்திருக்கு. ரெண்டு கன்றுகளுமே நல்ல தரமாக இருக்குது. ஒரே நிறம் கொண்ட கன்றுகள் தான். இந்த வயது தான் ஒரு மாதம் தான் முன்ன பின்ன வித்தியாசம். ஒரு மொட்டை கன்று, ஒரு கொம்பு கன்று. இந்த ரெண்டு கன்றுகளுக்கான ஒத்துமையான விலை அப்படின்னு நான் பார்க்கும்போதுங்க ரூபாய் இருபதாயிரம் ரூபா கேட்குறாங்க. கன்று பிரித்து பிரித்து சொல்லலை, ரெண்டு கன்றுகளோட விலையும் சேர்த்து இருபதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஆக இந்த நான்கு மாடுகளோட விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஒரு சவுட்டில் பார்த்தோன்னா ஒரு ஒரு லட்ச ரூபா கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. உங்களுக்கு கன்று வளர்ப்புலேயும் ஆர்வம் இருக்குது, ஒரு ஒரு சினை மாடும் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த நான்கு மாடுகளும் உங்களுக்கு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நான் நினைக்கிறேன். உங்களுக்கு மாடு பிடிச்சிருந்தா நண்பர் ஹரி அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி விலையை கண்டிப்பாக அனுசரித்து மாட்டை எடுத்துக்கோங்க. நன்றி.